வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் டாப் டுவெண்ட்டி ஃபோர் செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் கஜிதா திருநாவுக்கரசு. நாடளாவிய ரீதியில் வடக்கு, கிழக்கு, ஊவா, சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களில் உள்ள தமிழ் பாடசாலைகளுக்கு இன்றைய தினம் விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. மகா சிவராத்திரி விரதம் நேற்று அனுஷ்டிக்கப்பட்ட நிலையில் இன்றைய தினம் மாணவர்களுக்கு ஏற்படக்கூடிய அசௌகரியங்களை கருத்தில் கொண்டு இவ்வாறு விடுமுறை வழங்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக மாகாண கல்வி அமைச்சுக்கள் அறிவித்துள்ளன. இதன்படி வடக்கு, கிழக்கு மற்றும் மத்திய மாகாணங்களில் இன்றைய தினம் இடம்பெற வேண்டிய கல்வி செயற்பாடுகள் எதிர்வரும் மார்ச் மாதம் முதலாம் திகதி இடம்பெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. கனேமுல்ல சஞ்சீவவின் கொலை தொடர்பாக சிறைச்சாலைகள் திணைக்களத்தால் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வரும் விசாரணைகளுக்கு அமைய அதிகாரிகள் உட்பட பதினைந்து பேரிடம் வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. போலீசார் மற்றும் police விசேட அதிரடிப்படையின் அதிகாரிகளுடன் கனேமுல்ல சஞ்சீவவை நீதிமன்றத்திற்கு அழைத்து வருவதற்கு பொறுப்பான அதிகாரி ஆகியோரிடமும் விசாரணை நடத்தப்பட்டுள்ளதாக சிறைச்சாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் பதினைந்து பேரிடம் விசாரணை நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விசாரணைகள் உதவி சிறைச்சாலை அத்தியட்சகர் ஒருவரின் மேற்பார்வையின் கீழ் நடத்தப்படுகின்றன. கைது செய்யப்படும் அனைத்து சந்தேக நபர்களின் உயிரையும் police அதிகாரிகளின் உயிரையும் பாதுகாக்கும் பொறுப்பிருப்பதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். நேற்று கெரகல police நிலைய திறப்பு விழாவில் கலந்து கொண்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். கொட்டாஞ்சேனை பகுதியில் அண்மையில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் தொடர்புடைய சந்தேக நபர்களின் மரணம் தொடர்பாக பதில் police மா அதிபரிடமிருந்து அறிக்கை கோரப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். வரலாற்று புகழ்பெற்ற நாயன்மார்கள் பாடல் பெற்ற தலங்களில் ஒன்றான மன்னார் thirikkethisvaram ஆலயத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான மகா சிவராத்திரி நிகழ்வு நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. உலகம் முழுவதும் இருந்து பல லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தங்கள் நேர்த்தி கடன்களை செலுத்தியதுடன் வழிபாடுகளில் ஈடுபட்டுள்ளனர்.
எதுக்கு பாடையில கொண்டு அறிவியல் மட்டும்தான் இருக்கப்பா, வைத்தியம் மட்டும்தான் இருக்கு.
பஞ்ச ஈச்சரங்களில் ஒன்றாய் திகழும் மட்டக்களப்பு மாவட்டத்தின் தேரோடும் ஆலயம் என பெயர் பெற்ற கொக்கட்டிச்சோலை ஸ்ரீ தான்தோன்றீஸ்வரர் ஆலயத்தில் மகா சிவராத்திரி விரத பூஜை வழிபாடுகள் நேற்றைய தினம் மிக சிறப்பாக நடைபெற்றுள்ளன. உலக நாச்சி அம்மையாரால் பூஜிக்கப்பட்ட ஆலயமான கொக்கட்டிச்சோலை ஸ்ரீ தான்தோன்றீஸ்வரர் ஆலய சிவராத்திரி விரத பூஜை வழிபாடுகளில் இலங்கையின் பல பாகங்களில் இருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டுள்ளனர். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் சங்க சின்னத்தில் போட்டியிடவுள்ள தமிழ் கட்சிகளின் கலந்துரையாடல் நேற்று இடம்பெற்றுள்ளது. நேற்று முற்பகல் யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் விருந்தினர் விடுதியொன்றில் இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது. குறித்த கட்சிகளின் முதலாவது சந்திப்பு கடந்த இருபத்தி மூன்றாம் திகதி யாழ்ப்பாணம் இணுவில் பகுதியில் இடம்பெற்றிருந்த நிலையில் நேற்றைய தினம் இரண்டாவது சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. நேற்றைய சந்திப்பில் தமிழீழ மக்கள் விடுதலை கழகம், ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணி, தமிழீழ விடுதலை இயக்கம், ஜனநாயக போராளிகள் கட்சி, தமிழ் தேசிய கட்சி, தமிழ் மக்கள் கூட்டணி, ஜனநாயக தமிழரசு கட்சி, சமத்துவ கட்சி ஆகிய எட்டு கட்சிகள் கலந்து கொண்டனர்.
எதிர்வரும் உள்ளூராட்சி சபை தேர்தல் தொடர்பாக தொடர்ச்சியான பேச்சுவார்த்தைகளை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி நடாத்தி வருகின்றது. அந்த அடிப்படையில் இன்றும் நாங்கள் வடகிழக்கு நிலைமைகள் தொடர்பாக, வடகிழக்கில் நாங்கள் இந்த தேர்தலை கையாள்வது தொடர்பாகவும், குறிப்பாக யாழ்ப்பாண மாவட்டம், கிளிநொச்சி மாவட்டங்களில் அதற்கான குழுக்களை நியமித்து உடனடியாக அந்த வேலைகளை நகர்த்துவது தொடர்பாகவும் நாங்கள் இன்று பேசியிருக்கின்றோம். அதேபோல் இன்றைக்குள்ள கள நிலவரங்களையும் அரசியல் நிலவரங்கள், இப்பொழுது இருக்கக்கூடிய அரசியல் நிலவரங்கள் தொடர்பாகவும் பல்வேறுபட்ட கருத்து பரிமாற்றங்களும் வந்து நடந்திருக்கின்றது. இந்த கூட்டம் தொடர்ச்சியாக இந்த தே தே தேர்தல் நாமினேஷன்கள் நாங்கள் தாக்கல் செய்வதும் அதுக்கு பிற்பாடும் நாங்கள் இந்த கூட்டங்கள் தொடர்ச்சியாக நடைபெறும், அதற்கான குழுக்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே அந்த அந்த வகையில் இந்த கூட்டங்கள் தொடர்ச்சியாக நடைபெறும் என்றும் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். இன்னும் சில கட்சிகளும் எங்களுடன் இணைந்து போவதற்கான கோரிக்கைகளை முன்வைத்திருக்கின்றன. அது வ வடக்கு மாகாணத்தில் முக்கியமாக வன்னியிலும் யாழ்ப்பாணத்திலும் கூட ஒரு சில அமைப்புகள் எங்களுடன் தாங்களும் வந்து இணைவதற்கான கோரிக்கைகளை வைத்திருக்கின்றன. அது தொடர்பாகவும் நாங்கள் எங்களுக்குள் கருத்து பரிமாற்றங்களை செய்திருக்கின்றோம். ஆகவே இது வடக்கு கிழக்கில் ஒரு தமிழ் தேசிய பரப்பில் இருக்கக்கூடிய அனைத்து சக்திகளையும் உள்ளடக்கி நாங்கள் இந்த தேர்தலை முன்னெடுத்து செல்ல வேண்டும். அதற்கூடாக நிச்சயமாக தமிழ் மக்களினுடைய பிரதிநிதிகளாக தமிழ் மக்களினுடைய சகல பிரச்சனைகளை முன்னெடுத்து செல்லக்கூடியவர்களை அந்த பிரதிநிதிகளாக தெரிய வேண்டும் என்பது நம்முடைய எண்ணமாக இருக்கிறது. ஆகவே இந்த கூட்டணி என்பது இதனுடன் முடிந்து விடாது. இதில் இன்னும் பல பேர் இணையலாம். ஒரு பரந்துபட்ட கூட்டணியாக வடக்கு கிழக்கு உள்ளடக்கிய பிரதேசத்தில் அந்த பரந்துபட்ட கூட்டணியாக நாங்கள் இதனை உருவாக்க விரும்புகின்றோம். அதற்கான முயற்சிகள் எல்லா இடங்களிலும் இருக்கக்கூடிய எமது கட்சி தலைமைகளால் அந்த பொறுப்புகள் அந்த விடயங்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. ஆகவே இந்த கூட்டு என்பது இத்துடன் முடிந்து விடுவதில்லை. இது எமது ஒரு அரசியல் ரீதியாகவும் எல்லோரும் அதனை இன்று வற்புறுத்தி கூறியிருக்கிறார்கள். இது வெறும் தேர்தல் கூட்டு அல்ல, அரசியல் ரீதியாக நாங்கள் எல்லோரும் இணைந்து செயற்பட வேண்டும் என்பதை இப்பொழுது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடன் இணைந்து பயணிக்க விரும்பி வந்திருக்கக்கூடிய அனைவரும் அதனை வலியுறுத்தி கூறியிருக்கிறார்கள். ஆகவே தமிழ் மக்களினுடைய பிரச்சனைகளை தீர்க்கின்ற அடிப்படையில் எதிர்காலத்தில் இது தொடர்ந்தும் பயணிக்க வேண்டும் என்பது எல்லோருடைய விருப்பமும் அந்த விருப்பத்தை விருப்பத்தை நிறைவேற்றக்கூடிய வகையில் நாங்கள் செயற்படுவோம் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். ஆகவே இந்த இவ்வாறு இந்த இவ்வாறான கூட்டங்கள் தொடர்ந்து நடைபெறும். அது அது அந்த அடிப்படையில் இந்த விஷயங்கள் நகர்ந்து கொண்டிருக்கின்றன.
சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு தேசிய மகளிர் வாரம் பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. ஐக்கிய நாடுகள் அமைப்பினால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழாம் ஆண்டு மார்ச் மாதம் முதல் எட்டாம் திகதி சர்வதேச மகளிர் தினம் பிரகடனப்படுத்தப்பட்டது. அன்று முதல் இன்று வரை ஐநாவின் உறுப்பு நாடுகள் அனைத்திலும் மார்ச் எட்டாம் தேதி சர்வதேச மகளிர் தினம் கொண்டாடப்படுகிறது. இம்முறை சர்வதேச மகளிர் தினமானது அனைத்து மகளிர் மற்றும் பெண் பிள்ளைகளுக்கான உரிமைகள் சமத்துவத்தை ஊக்கப்படுத்தல் எனும் தொனிப்பொருளில் கொண்டாடப்படவுள்ளது. இந்த ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் கொடுப்பனவுகளில் ஏற்படுத்தப்பட்டுள்ள குறைப்புக்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்று நாட்டின் அனைத்து வைத்தியசாலைகளுக்கு முன்பாகவும் ஒரு மணி நேர போராட்டத்தில் ஈடுபட போவதாக அரசாங்க தாதியர் அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. இன்று மதிய உணவு நேரத்தில் நண்பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒரு மணி வரை போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக சங்கத்தின் உப தலைவர் நாளகை ஹெட்டியாராய்ச்சி தெரிவித்துள்ளார். இந்த போராட்டம் வைத்தியசாலை நடவடிக்கைகளுக்கு இடையூறு விளைவிக்காது என்றும் நாளக ஹெட்டியாராய்ச்சி சுட்டிக்காட்டியுள்ளார். வாகன இறக்குமதி கட்டுப்பாடுகள் தளர்த்தப்பட்டதன் பின்னர் ஜப்பானில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்ட முதல் தொகுதி வாகனங்கள் இன்று ஹம்பாந்தோட்டை சர்வதேச துறைமுகத்தை வந்தடையும் என துறைமுக அதிகார சபையின் சிரேஷ்ட அதிகாரியொருவர் தெரிவித்துள்ளார். ஜப்பானில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களின் வகை மற்றும் அளவு போன்ற தகவல்கள் குறித்த கப்பல் இலங்கைக்கு வந்த பின்னர் அறிவிக்க முடியும் என அந்த அதிகாரி தெரிவித்துள்ளார். கட்டுப்பாடுகள் தளர்த்தப்பட்டதன் பின்னர் இலங்கைக்கு கொண்டுவரப்பட்ட முதலாவது வாகன தொகுதி தாய்லாந்திலிருந்து நேற்று முன்தினம் கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்துள்ளது.
தாய்லாந்திலிருந்து அதிகளவான டபுள் கேப் வண்டிகள் கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்ததுடன் இந்த வாகனங்களின் விலை இருநூற்றி நாற்பத்தி ஐந்து முதல் இருநூற்றி ஐம்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் வரை இருக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கைக்கான ஆஸ்திரேலிய உயர்ஸ்தானிகர் போல் ஸ்டீபன்ஸ் மற்றும் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச ஆகியோரிடையிலான விசேட சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. இந்த சந்திப்பு பாராளுமன்றத்தில் உள்ள எதிர்க்கட்சி தலைவர் அலுவலகத்தில் நேற்று புதன்கிழமை இடம்பெற்றுள்ளது. எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கும் ஆஸ்திரேலிய உயர்ஸ்தானிகருக்கும் இடையில் நாட்டில் நிலவும் பல்வேறு சமூக, பொருளாதார மற்றும் அரசியல் விடயங்கள் தொடர்பில் இதன்போது நீண்ட நேர கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது. கிராண்ட் பாஸ் police பிரிவுக்குட்பட்ட கம்பிக்கொட்டுவ பகுதியில் நபர் ஒருவர் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளார். நேற்று பிற்பகல் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாகவும் உயிரிழந்தவர் கிராண்ட் பாஸ் கம்பிக்குடுவ பிரதேசத்தைச் சேர்ந்த ஐம்பத்தி இரண்டு வயதுடையவர் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். வீட்டு வாடகை தொடர்பாக ஏற்பட்ட வாக்குவாதம் மூட்டி கணவன் மற்றும் மனைவி ஒருவரை கூடிய ஆயுதத்தால் தாக்கியதாக தற்போதைய விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சம்பவத்தில் சந்தேக நபரும் அவரது மனைவியும் காயமடைந்து கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் குறித்த நபர் உயிரிழந்துள்ளதாகவும் கிராண்ட் பாஸ் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தாய்லாந்தின் தலைநகர் பாங்காக்கின் கிழக்கே உள்ள பிராச்சின் பூரி மாகாணத்தில் நாற்பத்தி ஒன்பது சுற்றுலா பயணிகளை ஏற்றிச் சென்ற பேருந்து கட்டுப்பாட்டை இழந்து வீதியை விட்டு விலகிச் சென்று வடிகாலுக்குள் விழுந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்தில் பதினெட்டு பேர் உயிரிழந்துள்ளதுடன் முப்பத்தி ஒரு பேர் படுகாயமடைந்துள்ளனர். பேருந்து பள்ளமான வீதியில் சென்று கொண்டிருந்த போது வாகனம் கட்டுப்பாட்டை இழந்தது விபத்துக்குள்ளாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சர்வதேச சந்தையில் மசகு எண்ணெயின் விலை இன்றைய தினம் சற்று வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. உலக சந்தையில் டபிள்யூ டி ஏ ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை அறுபத்தி எட்டு தசம் ஏழு எட்டு அமெரிக்க டாலராக வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. அத்துடன் பிரெண்ட் ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை எழுபத்தி இரண்டு தசம் ஐந்து மூன்று அமெரிக்க டாலராக வீழ்ச்சியடைந்துள்ளது. இதேவேளை உலக சந்தையில் இயற்கை எரிவாயுவின் விலை இன்றைய தினம் மூன்று தசம் ஒன்பது பூஜ்ஜியம் அமெரிக்க டாலராக வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது.
கனேமுல சஞ்சீவவின் கொலையை தொடர்ந்து நாட்டில் மீண்டும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுக்களுக்கு இடையே இடம்பெற்று வரும் மோதல்கள் குறித்து காவல்துறையினர் அவதானம் செலுத்தி வருகின்றனர். கனேமுல சஞ்சீவவின் குழுவினருக்கும் துபாயில் தலைமறைவாகியுள்ளதாக கூறப்படும் ஹெஹேல் பெத்தர பத்மேவின் குழுவினருக்கும் இடையே இவ்வாறு மோதல்கள் ஆரம்பமாகியுள்ளன. அண்மையில் கனேமுல சஞ்சீவ புதுக்கடை நீதவான் நீதிமன்றில் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி உயிரிழந்துள்ளார். இது தொடர்பில் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளின் பின்னர் ஹெஹேல் பெத்தர பத்மே இந்த கொலையின் பின்னணியில் செயற்பட்டதாக தகவல்கள் வெளியாகியிருந்தன. அவரது தந்தையின் கொலை தொடர்பில் கனேமுல சஞ்சீவ மீது குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது. அதற்கு பழிவாங்கும் நோக்கிலேயே இந்த கொலை சம்பவம் இடம்பெற்றதாக தற்போது காவல்துறையினர் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். தற்போது கனேமுல சஞ்சீவவின் குழுவினருக்கும் ஹெஹேல் பெத்தர பத்மேவின் குழுவினருக்கும் இடையே மோதல்கள் இடம்பெற்று வருகின்றன. இந்நிலையில் நேற்று மினுவாங்கொடை பந்தாடுவன சந்திக்கு அருகில் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான நபர் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழு உறுப்பினரான ஹெஹல பத்தர பத்மேவின் ஆதரவின் கீழ் பணத்தை கைமாற்றும் பணியில் ஈடுபட்டு வந்தவர் என தெரிய வந்துள்ளது. அவர் தற்போது கம்பகா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. கனேமுல்ல சஞ்சீவவின் குழுவினரே இந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்தியதாக காவல்துறையினர் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். இலங்கை நாடாளுமன்றத்தின் அரசியலமைப்பு அலுவல்கள் குழுவின் உறுப்பினராக நாடாளுமன்ற உறுப்பினர் பத்மநாதன் சத்தியலிங்கம் நியமிக்கப்பட்டுள்ளார். இலங்கை நாடாளுமன்றத்தின் அரசியலமைப்பு அலுவல்கள் பற்றிய விடயங்களை கையாள்வதற்கான குழு சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்னவினால் நியமிக்கப்பட்டுள்ளது. சபாநாயகரை தவிசாளராக கொண்ட குறித்த குழுவில் பிரதமர் ஹரிணி அமரசூரிய, சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க, எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களான பத்மநாதன் சத்தியலிங்கம், சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார, நிகால் அபேசிங்க ஆகியோர் உறுப்பினர்களாக நியமிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு நவம்பர் மாதம் பதினான்காம் திகதி இடம்பெற்று நாடாளுமன்ற தேர்தலை தொடர்ந்து இலங்கையில் வெறுப்பு பேச்சு நூற்றி பதிமூன்று சதவீதம் அதிகரித்துள்ளதாக கொழும்பில் உள்ள ஐக்கிய நாடுகள் சபை அறிக்கை ஒன்றில் தெரிவித்துள்ளது. பாலின அடிப்படையிலான வெறுப்பு பேச்சு நூற்றி ஐம்பத்தி ஒன்பது சதவீதம் அதிகரித்தமையால் இவ்வாறானதொரு நிலை ஏற்பட்டுள்ளதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
விலங்குகளுக்கு தீவனமாக விற்பனை செய்யப்பட்ட பால்மாவை பெற்று பொதுமக்களுக்கு விற்பனை செய்வதற்காக பொதி செய்து வைத்திருந்த விநியோகஸ்தர் ஒருவருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அவருக்கு நான்கு மாத கடூழிய சிறை தண்டனை விதித்த குளியாப்பிட்டிய நீதவான் நீதிமன்றம் பத்தாயிரம் ரூபாவினை அபராதமாகவும் விதித்துள்ளது. அத்துடன் குறித்த நபரிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்ட மனித நுகர்வுக்கு ஒவ்வாத நூற்றி அறுபது மெட்ரிக் டன் பால்மா தொகையினை அளிப்பதற்கு நடவடிக்கை எடுக்குமாறும் நுகர்வோர் விவகார அதிகார சபைக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சூடானின் தலைநகர் கார்ட்டூமின் புறநகர் பகுதியில் இராணுவ விமானம் ஒன்று விபத்துக்குள்ளானதில் நாற்பத்தி ஆறு பேர் உயிரிழந்துள்ளனர். அந்த விபத்தில் காயமடைந்த பத்து பேர் வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. கார்ட்டூமின் புறநகரான வடக்கு ஓம்டுர்மானில் உள்ள இராணுவ விமான தளத்திலிருந்து புறப்பட்ட நிலையில் இந்த விமானம் விபத்துக்குள்ளாகியுள்ளது. இதனிடையே உயிரிழந்தவர்களில் கார்ட்டூமின் சிரேஷ்ட இராணுவ தளபதியான மேஜர் ஜெனரல் ஃபஹ்ரா அகமட்டும் உள்ளடங்குவதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இத்துடன் எமது டாப் டுவெண்டி போர் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள் vettri TV லஞ்ச் பிரேக் செய்திகளுடன்.